ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட வந்து 4 மாசம் கழிச்சு முடி வெட்ட வந்திருக்காங்க. ஏன் 4 மாசம் கழிச்சு முடி வெட்ட வந்தேன்னு சொன்னா, வறுமை, கடும் வறுமையின் காரணமா. அருமையான ஒரு நவ்மி சலூன் இருக்கும். கூடலூர்ல ஒரு லேட்டஸ்ட் சலூனுங்க, பந்தமான சலூனுங்க. இந்த மாதிரி சலூன் தேனி மாவட்டத்தில் சில நகரங்கள்ல தான் இருக்கு. தேனி, கம்பம் மாதிரி பெரிய பெரிய சிட்டில தான் இருக்கு. கூடலூர்ல முதல் முறையா நவ்மி என்ற ஒரு அழகான சலூன். என்னை மாதிரி வாலிபர்கள் முடியை வெட்டி அவங்களை மேலும் அழகாக்குறதுக்காக வந்திருக்கு நவ்மி சலூன். அந்த சலூனுக்கு தான் வந்திருக்கோம். 4 மாசமா பைசா இல்லைங்க, பென்ஷன் பணம் பத்தாம இந்த மாசம் தான் கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வந்திருக்கேன். இதோ நம்ம நண்பர்கள் இருக்கிறார்கள். நமஸ்கார், சலாம் அலைக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
முடியத்தான் வெட்ட போற உங்க கடையில தான், அழகாக ஆக போற உங்க தயவுல தான். முடியத்தான் வெட்ட போற உங்க கடையில தான், அழகாக ஆக போற உங்க தயவுல தான். வெட்டி விடுங்க ஷாருக்கா போல, மாத்தி விடுங்க மூஞ்சியதான். நானும் மாறணும் சூப்பர் ஸ்டார் போல, காட்டி விடுங்க திறமையதான். வெட்டி விடுங்க ஷாருக்கா போல, மாத்தி விடுங்க மூஞ்சியதான். நானும் மாறணும் சூப்பர் ஸ்டார் போல, காட்டி விடுங்க திறமையதான். வெட்டி விடுங்க ஷாருக்கா போல, மாத்தி விடுங்க மூஞ்சியதான். நானும் மாறணும் சூப்பர் ஸ்டார் போல, காட்டி விடுங்க திறமையதான். அஜுக்கு முஜுக்கு, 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 அஜுக்கு முஜுக்கு. முடியத்தான் வெட்ட போற உங்க கடையில தான், அழகாக ஆக போற உங்க தயவுல தான்.
ஏன்டா ஏன் ஏன் அப்படி உசுர வாங்குற?
ஒரு அருமையான சலூன் நவ்மி சலூன் இருக்கும். வந்து வித்தியாசமா இங்க 2 பேர் இருந்தாங்க, 2 முடிவெட்டும் கலைஞர் இருந்தாங்க. ஒரு டான்ஸை போட்ட உடனே எவனோ பைத்தியக்காரன் உள்ள வந்துட்டான்னு நினைச்சாங்க. நான் பைத்தியக்காரன் இல்லைங்க, I am dancer, நான் இந்த நிகழ்ச்சி எடுக்க வந்திருக்கேன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு ஒரு சமாதானம் போனாங்க. அண்ணன் இப்போத்தான் சிரிக்கிறாரு. அண்ணன் வந்து டெல்லி, ஆப்கா டெல்லி ஹே?
नहीं, उत्तर प्रदेश।
उत्तर प्रदेश. आपका नाम?
समीर।
आपका नाम? என் பேர் சமீர்.
எஸ்.
நம்ம நடிகர் அமீர் கான் இருக்கார்ல, அவரோட ஒன்று விட்ட தம்பி, அமீரோட தம்பி சமீர் உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்காரு. எனக்கு முடி வெட்டுறதுக்காக உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்காரு. ஆஹா, 4 மாசம் ஆச்சு முடி வெட்டி.
It's okay. Applicate
ஆனா ஷாருக் கான் மாதிரி. ஷாருக் கான் மாதிரி இந்தா.
ஷாருக் கான் மாதிரி.
இங்க இங்க முடி இருக்கு. இந்தா இந்தா, இதே இதே சேட்டா பையா, இதே இதே.
Same short या கொஞ்சம் long?
இப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது. ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
Craft centre या
Centre centre centre.
centre में Same look में partition no?
No centre centre.
Partition centre.
கார்டன்ல இருக்க அந்த செடிகளை வெட்டுமா கட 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 கடன்னு மிஷினை வச்சு அடிச்சிட்டாருங்க. பேங்க்ல லோன் போட்டேன், முடி வெட்டுறதுக்கு கொடுத்தாங்க, கொண்டு வந்திருக்கேன். ஐயோ நானே பறந்துடுவேன் போல, அவ்வளவு பெரிய காத்தாடி வச்சு அடிக்கிறாரு. நானே மேலே போயிட்டு வந்தேங்க. தோட்டத்துல செடிகளுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி மண்டைக்கு தண்ணி ஊத்துறீங்களே, மண்டையில செடி முளைச்சிட போகுது, பார்த்து பார்த்து. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் எபிசோட் முடிஞ்சிருக்கு. அதாவது எனது நீளமான கூந்தலை கட் பண்ணி கிட்டத்தட்ட அப்படியே அழகா ஒரு சேப்பு கொண்டு வந்துட்டார் பார்த்தீங்களா. நடு உச்சி எடுத்து சும்மா நச்சுன்னு கொண்டு வந்துட்டாரு நமது மதிப்புக்குரிய சமீர் பாய். சமீர் அழகா கொண்டு வந்துட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கலரிங் அடுத்து கலரிங் அடுத்து நம்ம தலையை குளிப்பாட்டி விடுவாங்க பார்த்தீங்களா, அங்கதான் சூப்பராக இருக்கும்.
Yes.
ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்து கலரிங் போகிறோம்.
ஏய், வாயை முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்ட.
இந்த லொரியல் டை பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். தடவுறப்ப வந்து ஒயிட்டாக இருக்கும். நீங்கள் பயந்துடக்கூடாது, ஐயோ நம்ம முடி ஒயிட் ஆகிட போகுது, ஒயிட் ஆச்சுன்னா அது வந்து ஓல்டு கெட்டப்பில் ஏதோ அந்த 90 வயசு 100 வயசு கிளம்பி மாதிரி இருக்கு. நெவர், இது காஞ்ச பிறகு கருப்பாக மாறிடும்.
ஏன் நீ தலை ரசிக்கலாம்.
இந்த மண்டையை பார்த்தீங்களா, ஏதோ எல்கேஜி யூகேஜி போகிற பிள்ளை நர்சரி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா சீவி விடுவாங்க பார்த்தீங்களா. மண்டை சூப்பராக இருக்குல்ல. அம்மா நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல. This is nursery school. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்தில் வளர்த்த அந்த நரைமுடி செம்பட்டை முடியோட வந்து first episode cutting, second episode colouring முடிஞ்சு இது முடிச்சுட்டு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண பிறகு அது இது பண்ணுவாங்க, ஹேர் வாஷிங் பண்ணுவாங்க, செம்மையா இருக்கும். அந்த சீன் தாங்க அட்டகாசமாக இருக்கும். கிளைமாக்ஸுங்க அப்படியே நம்ம ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு வந்து தலையை குளிப்பாட்டி விடுற மாதிரி நம்மளை அப்படியே அந்த அந்த பாத் டப்பில் வச்சு அப்படியே குளிப்பாட்டி விடுங்க பாருங்க, நச்சுன்னு இருக்கும். நம்ம தம்பி வாங்க. நமது ஒச்சு ப்ரொடக்ஷன்ஸ்ல புதிதாக இணைந்திருக்கும் ஒரு அருமையான பிரதர் மாணிக்க வாசகம். நம்ம ஒச்சு படப்பிடிப்பு குழுவில் புதுசாக இணைந்திருக்கிறார் மாணிக்க வாசகம். இவர் வந்து கிட்டத்தட்ட இது படிச்சிருக்கார், Visual communication, BSc visual communication, புகழ்பெற்ற வீரபாண்டி சௌராஷ்டிரா காலேஜில் பிஎஸ்சி விசுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு.
BSc visual communication.
வீரபாண்டி அந்த சௌராஷ்டிரா காலேஜில் பல திரைப்பட இயக்குனர்கள், பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாமே அங்கே விசுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காங்க. ஒண்ணுமில்ல, நம்ம லோகேஷ் கனகராஜ் அங்கதாங்க வீரபாண்டி சௌராஷ்டிரா காலேஜ் தான் அங்கே பிஎஸ்சி இது படிச்சாரு. விசுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு படிக்க முடியாம பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டாரு. பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போனவரே அவ்வளவு பெரிய பெரிய படங்கள் எடுக்கிறப்ப என் தம்பி பாருங்க BSc visual communication first class முடிச்சுட்டு வந்திருக்காரு. எங்க டீம்ல இணைஞ்சிருக்காரு. இவர் நான் இணைஞ்சு பெரிய பெரிய படங்கள், சூப்பர் படங்கள் எடுக்க போறோம். ஓகே கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஓகே, நன்றி.
இப்போ எங்களுக்கு டீ வாங்கிட்டு வந்திருக்காரு. டீ குடிக்க போறோம். டீ குடிச்சிட்டு அடுத்த எபிசோடுக்குள்ள போவோம். ஓகே,
நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு இணையான ஒரு அருமையான ஒரு ஆடம்பரத்தோட ஒரு லக்ஸரியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நவ்மி சலூன் இது கூடலூரில் எங்கே இருக்கிறது அப்படின்னு அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? கூடலூர்ல பேருந்து நிலையம் அருகில் தேவர் சிலை இருக்கு. தேவர் சிலைக்கு பக்கத்துல சக்தி மெஸ் இருக்கு. சக்தி மெஸ்ஸுக்கு எதிர்த்தாப்புல நவ்மி சலூன் இருக்கு. குசன் நாற்காலியில குசாலா உட்காந்து குதூகலமா முடி வெட்டணுமா? வாங்கப்பா வாங்க, நவ்மி சலூன், கூடலூர் நவ்மி சலூனுக்கு வாங்க. இங்க சூப்பரா இருக்கு எல்லாமே. மஞ்சள் லைட்டு, வோல்டாஸ் ஏசி, ஒய்யாரமான ஃபேனு, சூப்பரான இருக்க, சரியான தர, அதான் முறை. கட் பண்ணடா. போருக்கு செல்லும் பொழுது, ஒரு மனிதன் போருக்கு செல்லும் பொழுது அவன் வீட்டில் அவங்க அம்மா அல்லது அவன் மனைவி வீர திலகம் விட்டு சென்றுவான்ற மாதிரி இப்போ வந்து தலைக்கு கலரிங் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே தண்ணி ஊற்றி கழுவுறதுக்காக நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். எனக்கு அனைவரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, அனைவரும் என்னை வாழ்த்துங்க. இப்போ இந்த தலையை வந்து நான் வந்து தண்ணியில கழுவி அப்படியே ஃபைனல் டச்சு அடுத்த எபிசோடுக்குள்ள போக போறோம்.
டேய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா நான்.
இதுதான் அந்த இது சாய்மானம், இதுதான் அந்த வாஷ் பேசின்னு. அப்படியே நான் சாஞ்ச உடனே தலை இங்கே போயிடும். வந்தவொடனே அப்படியே தண்ணியை திறந்து விடுவார். திறந்து விட்டு அப்படியே சாம்பு போட்டு எங்கள் அண்ணன் அப்படியே குளிப்பாட்டி விட்டு தலை தோட்டி விடுவார். அங்கே தான் இங்கே இருக்கு jolly. Water and cold water, cold water.
என்ன சுகம், என்ன சுகம், உன்னிடம் நான் கண்ட சுகம்.
அப்படியே அவன் தலையை தனது விரல்களால் அந்த முடியை அப்படியே உள்ள கூடி அப்படியே ஏதோ மசாஜ் மாதிரி பண்ணுறாருங்க. ஆஹா, சுகமாக இருக்குங்க. அப்படியே பாஸ்போர்ட் விசா எல்லாமே சொர்க்கத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்குங்க. ஆஹா, இந்த தம்பியோட இந்த பையாவோட விரல்களில் என்ன மந்திரம்னு தெரியல. அப்படி தடவுன உடனே தூக்கம் தூக்கமாக வருதுங்க. ஐயோ மயக்கமாக வருது, கிறுக்குன்னு வருது. சுப்பு போயிடாதடா கேமராவை தூக்கிட்டு. கேமரா விற்கிறதுக்கு நீ பிளான் பண்ணிருக்கிறா கேள்விப்பட்டேன்.
கங்கை
யமுனை
இங்குதான் ராகம் மோகனம் கங்கை இங்குதான் ராகம்.
சங்கமம், தாளம் மங்களம். யமுனை சங்கமம்
சொர்க்கமே என்றாலும் அது நவ்மி சலூனை போல வருமா? அம்மா மடியில படுத்து கண்ணை மூடி தூங்குற மாதிரி ஒரு சுகம் இப்ப உண்டாகுது. ஆஹா, எங்க போயிட்டாரு சேட்டன்? போயிட்டாரா? இருக்காரா? எங்க பையாவை காணா? இருக்காரா? எங்க பையா எங்க? பயந்துட்டேன். பையா ஷாம்புவா?
Yes, shampoo.
Shampoo. Shampoo என்ன shampoo?
Shampoo.
What shampoo?
L'Oreal.
L'Oreal.
Yes.
L'Oreal ஷாம்புவை தடவுகிறார். இந்த லோரியல் ஷாம்பை தடவுனா அப்படியே லாரியில் ஏறி அப்படியே மலைப்பக்கம் போகிற மாதிரி அப்படியே மஜாவாக இருக்குங்க. ஆஹா, அப்படியே மேகங்கள் மேலே ஏறி ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இவர் என் தலையில் அந்த லொரியல் சாம்புவை தடவுறப்ப உண்டாகுதுங்க. ஆஹா, லொரியல் சாம்பு தலைக்கு மட்டுமில்லை, அந்த சாம்பு தலையிலிருந்து அப்படியே மெல்ல என் இதயத்துக்குள்ள பரவி என்னை அப்படியே இன்பத்தில் ஆழ்த்துது. மயக்கமா வருது. சுப்பு, விட்டுட்டு போயிடாதடா, என் மனைவி என்னை தேடுவாங்கடா. ஆஹா, சூப்பர்.
ஓரிடம் பார்த்த விழி வேறிடம் பார்ப்பதில்லை, உன்னிடம் வந்த
ரொம்ப நாள் கழிச்சு தொடக்கிற அரசாங்க அலுவலகத்து தர மாதிரி. ஆஹா, அம்சமா இருக்கு.
மானிடம் பெற்ற விழி மதியிடம் பெற்ற முகம் தேனிடம் கற்ற மொழி.
ஆஹா, தலை துவட்டுறாரு. ஆஹா, ஐயோ, அம்மா, மாதாஜி, மாதாவோட ஞாபகம் வருது. மாதா, சின்ன வயசுல என்னை துவட்டி விட்டு எங்க அம்மாவோட ஞாபகம்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
ஆஹா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள நுழையிறப்ப எப்படி இருந்தேன்? 61 வயசு கிழவனா இருந்தேன். இப்ப 21 வயசு இளைஞனா மாறிட்டேன். ஆஹா, என்னை பார்க்க உங்களுக்கே பொறாமையா இருக்குமே, என்னடா இவ்வளவு அழகா இருக்கேன்னு. இதுக்கு காரணம் கூடலூர் நவ்மி சலூன். சூப்பர் ஆயிட்டனா? ஆஹா, அட்டகாசம். பஞ்சத்தில் அடிபட்ட பராரி மாதிரி, பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட அடிபட்ட டெல்லி மாதிரி அப்படியே கஷ்டப்பட்டு வந்தேன். இப்ப பாயும் புலியா, ஒரு பரவசமான நதியா இங்கிருந்து அப்படியே வெளியே போறேன். ஒரு நதி பாயிற மாதிரி. எப்படி?
வெட்டி விடுங்க ஷாரிகா போல மாத்தி விடுங்க மூஞ்சியதான். நானும் மாறணும் சூப்பர் ஸ்டார் போல காட்டி விடுங்க திறமையதான். அஜுக்கு முஜுக்கு அஜுக்கு முஜுக்கு அஜுக்கு முஜுக்கு அஜுக்கு முஜுக்கு அஜுக்கு முஜுக்கு அஜுக்கு முஜுக்கு.